தமிழ் அமிழ்தி சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சென்ற பதிவுல பொன்னியின்செல்வன் கதையிலிருந்து ஒரு சில கதாபாத்திரங்கள் பற்றி நானும் என்னுடைய தோழி பாரதி செல்வராஜ் அவர்களும் இணைந்து கலந்துரையாடல்ல ஈடுபட்டிருந்தோம். அதுல ஒரு பகுதியாதான் பூங்குழலி யாரு, அந்த கதாபாத்திரம் எப்படிப்பட்ட கதாபாத்திரம்னு கேட்டிருந்தாங்க. அதற்குரிய விடையை ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டோம்னு நினைக்கிறேன். அதனை தொடர்ந்து நந்தினி யாரு, ஏன் சோழ நாட்டை முற்றிலும் எதிர்க்கிறாங்க, இது மாதிரியான பல கேள்விகள் கேட்டிருக்காங்க. இன்னும் பல கதாபாத்திரங்கள் பற்றியும் பேசியிருக்கோம். வாங்க தொடர்ந்து கேட்கலாம்.
ஸோ இப்போ நம்ம பூங்குழலியை பத்தி பார்த்துட்டோம்.
ஆமா,
அடுத்து ரொம்ப எனக்கு நிறைய பேருக்கு வந்து இந்த கேரக்டர் என்னதான் பண்ண ட்ரை பண்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேரக்டர் நந்தினி. ஸோ இவங்க வந்து இவங்களோட அப்பா அம்மா யாரு, இவங்க எந்த ஊருக்காரங்க, இவங்களுக்கு சோழர்கள் மேல இவ்வளவு வஞ்சம் இருக்கிறதுக்கு என்ன காரணம், இவங்களுக்கு கண்டிப்பா ஒரு பெரிய பின்புலம் இருக்குன்னு தெரியுது. சோ அதை பத்தி உங்களுக்கு புக்ல இன்னும் டீட்டெயில்டா கொடுத்திருக்காரா kalki அவர்கள்?
இப்ப பூங்குழலிய பத்தி எப்படி சொன்னோமோ அதே மாதிரி நந்தினியும் இந்த கதையில வந்து துவக்கத்திலிருந்து இறுதி வரை அவங்களுடைய பங்கும் உண்டு. இந்த கதையை பொறுத்தவரை சாதாரணமா சின்ன ஒரு கதாபாத்திரம் மாதிரி தான் ஆரம்பத்துல வர மாதிரி இருக்கும்.
ஆமா.
ஆனா பின்னாடி அந்த கதையை நம்ம முழுசா படிக்கும் பொழுது அந்த கதாபாத்திரத்துக்கு நல்ல ஒரு அழுத்தமான ஒரு கதாபாத்திரமா, அதாவது ஓ இவங்க இவ்வளோ முக்கியமான கதாபாத்திரமா அப்படின்னு கேட்கக்கூடிய வகையில தான் இருக்கும்.
ம். ம். ஆமா. ம். ஆமா, படத்துல கூட வந்து கிளைமேக்ஸ்ல எல்லாருமே ஒரு ஷாக் தான்.
அந்த வகை
எப்போ வந்து இவங்க நந்தினி கையில அந்த மீன்வாள் இருக்கிறத பார்த்த உடனே மக்கள்லாம் பயங்கரமான ஷாக் ஆகி தான் வெளியே வந்தேன்ட்டு நிறைய ரிவ்யூஸ் நம்ம பார்த்தோம். ஸோ கண்டிப்பா நந்தினியை பத்தி நிறைய விஷயங்கள் இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க சொல்லுங்க, நாங்க பா கேக்குறோம்.
நிச்சயமா நிச்சயமா நந்தினி அவங்க ஒரு நல்ல கதாபாத்திரமா தான் துவக்கத்துல வரும். முதல் முறையா ஆழ்வார்க்கடியானுடைய சகோதரி அப்படின்னு ஆழ்வார்க்கடியார் அவர்கள் வந்தியத்தேவர் கிட்ட சொல்லுவாரு ஒரு இடத்துல.
ம். ம். ம்.
எங்கன்னா வந்தியத்தேவரும் ஆழ்வார்க்கடியாரும் முதல் முதலா சந்திக்கும் பொழுது நந்தினிக்கு ஒரு ஓலை கொடுக்கணும்னு சொல்லி கேட்டிருப்பாரு.
ம்.
முதல்ல ஆஹ் வந்தியத்தேவர் வந்துட்டு கடம்பூர் மாளிகைக்கு போவார். அப்ப என்னையும் அழைச்சிட்டு போக முடியுமான்னு ஆழ்வார்க்கடியார் கேட்பாரு. இல்ல முடியாது.
ஆழ்வார்க்கடியாருன்றது அந்த ஜெயராம் அவங்க பண்ணாங்களே அந்த கேரக்டர் தானையா?
ஆமா, அந்த குணம்தான்,
ஆமா, நிறைய அந்த கேரக்டர் நிறைய பேர் ரசிச்சாங்க.
அந்த கதாபாத்திரம் தான். ஆமா, அப்படி கேக்குவாங்க.
ஆஹ் ஓகே.
இல்ல நானே புதுசா போறேன், அழைச்சிட்டு போக முடியும். ஆழ்வார்க்கடியாரை பத்தி சொல்லும் பொழுது அதை நான் இன்னும் கொஞ்சம் சொல்றேன்.
ஆ ம்.
அது முடியாதுன்னு சொல்லி மறுத்துருவாங்க. அப்புறம் ஒரு தருணத்துல இவர் நல்ல ஒரு பக்தர்னு தெரிஞ்சிடும். அவரை பத்தி தெரிஞ்ச பிறகு சரி இவர் நல்லவராதான் இருப்பாருன்ற நம்பிக்கையோட இவர்கிட்ட பேச ஆரம்பிக்கும் பொழுது அவர் சொல்லுவாரு, நான் வந்து இவருக்கு ஒரு கடிதம் கொடுக்கணும்னு கேட்கும் பொழுது என்னன்னா அவ்வளவு இதுவா நினைச்சிட்டீங்களா, ஒரு பெண்ணுக்கு கடிதம் கொடுக்க சொல்லி என்ன கேட்கிற அளவுக்கு உங்களுக்கு எப்படி என் மேல என்னை என்ன நினைச்சு நீங்க கேட்டீங்கன்ற மாதிரி வந்தியத்தேவர் வந்து கோவப்படுவாரு.
ம். ம்.
கோவப்பட்ட வந்தியத்தேவர் இந்த இடத்துல உங்களை தவிர வேற யாராவது இந்த கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா நடக்கிறதே வேறன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கோவமா புறப்பட்டு கடம்பூர் மாளிகைக்கு போயிடுவாரு. எதிர்பாராத விதமா அன்னைக்கு இரவு ஆழ்வார்க்கடியார் நம்பியும் அதே கடம்பூர் மாளிகைக்கு வந்திருப்பாரு. ஆனா யாருக்கும் தெரியாம மேல் மாடத்துல தனியா நின்னுட்டு, அதாவது மறைஞ்சு நின்னு கீழே நடக்கக்கூடிய நிகழ்வுகளை எல்லாம் பார்த்துட்டு இருப்பாரு. இத ஆழ்வார்க்கடியார் நம்பிக்கை தெரியாம வந்தியத்தேவர் பார்த்துடுவாரு. அதன் பிறகு மறுநாள் பொழுது விடிஞ்சு வந்தியத்தேவர் தஞ்சாவூருக்கு போகணும் இல்லையா, அதுக்காக தானே அவருடைய பயணமே. அதனால தன்னுடைய நண்பன் கிட்ட சொல்லிட்டு விடை பெற்றுட்டு கிளம்பலான்னு கிளம்புவாரு. அப்போ கந்தமாறன் சொல்லுவாரு, நீ இன்னும் ரெண்டு நாள் தங்க சொன்னாலும் தங்க மாட்டேங்கிற, உன் கூட நான் பேசவே இல்லை சரியா, இரவு முழுவதும் எனக்கு வேற வேலை வந்துருச்சு, நானும் போயிட்டேன், அதனால நீ எப்படி இருந்தாலும் கொள்ளிடம் ஆற்ற கடந்து தானே போகணும், அதனால அதுவரை நான் உனக்கு துணையா வரேன்னு சொல்லிட்டு கூட போவாங்க. போய் தன்னுடைய நண்பனை படகுல ஏத்தி விட்டுட்டு இவர் கந்தமாறன் மட்டும் திரும்ப கடம்பூர் மாளிகைக்கே போயிடுவாரு. இதன் பிறகு என்ன நடக்கும்னா, அந்த படகு சவாரியின் போது திடீர்னு தூரத்துல இருந்து ஒரு குரல் கேட்கும். யாருன்னு திரும்பி பார்த்தா ஆழ்வார்க்கடியார் நம்பி. ஆழ்வார்க்கடியார் நம்பிய அந்த படகுல இருக்கக்கூடிய ஒரு சிவ அடியார் பாப்பாரு. பார்த்துட்டு, படகை நிறுத்தவே நிறுத்தாத, முதல்ல நீ பரிசுல விடு அப்படின்னு சொல்லி கோபமா சொல்லுவாரு. வந்தியத்தேவருக்கு உள்ளுக்குள்ள ஒரு உள்நோக்கம் உண்டு, எப்படியாவது நம்ம மறுபடியும் ஆழ்வார்க்கடியார் நம்பிய பார்த்து பேசணும், அவர் மூலமா இன்னும் கொஞ்சம் ஏதாவது செய்திகள் தெரிஞ்சுக்கலான்ற எண்ணம் உண்டு. அதனால அவருக்காக பரிஞ்சு பேசுவாரு. படகுலதான் நிறைய இடம் இருக்கே, பரவாயில்ல அவரும் வரட்டுமே, நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி அவரை ஏத்திப்பாரு. படகுக்காரரை நிக்க சொல்லி அதே படகுலேயே ஆழ்வார்க்கடியார் நம்பியையும் ஏத்திப்பாரு. அதன் பிறகு போகக்கூடிய வழியில வந்தியத்தேவர் ஆழ்வார்க்கடியார் நம்பி கிட்ட பேசுவாரு. என்னதான் இருந்தாலும் என்னை பார்த்து நீங்க அப்படி ஒரு கேள்வியை கேட்டிருக்க கூடாது, இன்னொருத்தருடைய மனைவிக்கு கடிதம் கொடுக்க சொல்லி நீங்க என்னை எப்படி கேட்கலான்னு கேட்பாரு. அப்போதான் ஆழ்வார்க்கடியார் நம்பி அப்பதான் இல்ல, நாங்க வந்து பாண்டிய நாட்டுல என்னுடைய பெற்றோர்கள் வாழ்ந்துட்டு இருக்கும் பொழுது நானும் அங்கதான் வளர்ந்தேன்.
சரி. ம்.
அப்போ எங்க அப்பா நந்தவனத்துல மலர்கள் பறிக்க போகும் பொழுது ஒரு குழந்தை இருந்தது அங்க. அந்த குழந்தை நந்தவனத்துல இருந்து கிடைச்சதுனால அந்த குழந்தைக்கு நந்தினின்னு பேர் வச்சோம் நாங்கன்னு சொல்லி சொல்லியிருப்பாரு.
ஓ! சரி. ம்.
சரியா? அவங்க பாண்டிய நாட்டுல இருந்த போது இவங்க வந்து பெருமாளுக்கு கைங்கரியம் செய்யக்கூடிய ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்க, அடியார்கள்.
ஓகே. ம். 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 ம்.
அடியார்களுக்கு இவரே அடிக்கடி அப்படிதான் சொல்லுவார், நான் அடியாருக்கு அடியார்னு தான் சொல்லிப்பாரு.
ம். ம்.
அப்படிதான் இவருடைய அறிமுகம், நந்தினியினுடைய அறிமுகம் அப்படின்றது கதையில இப்படிதான் வரும்.
ம். ம்.
ஆனா பிற்காலத்துல இவங்க யாருன்ற ஒரு கேள்வி பயங்கர ஒரு பரபரப்பா கதை வாசிக்கிற எங்களுக்கே வரும்.
கேள்வி. கண்டிப்பா.
ஏன்னா முதல்ல வந்து யாருன்னா சுந்தர சோழருடைய மகள் அப்படின்ற மாதிரி வரும். அதன் பிறகு பார்த்தா அதுவும் உண்மை இல்லைன்ற மாதிரி தான் வரும்.
ஓ!
அப்பதான் எங்களுக்கே ஒரு குழப்பம் ஏற்படும்.
ஆமா. ரொம்ப குழப்பம் நிறைஞ்சதுதான். ஏன்னா அவங்களுக்கு வந்து அவங்க அப்பா, அம்மா யாருன்றதுன்னு தெரியல. கூட வேற இவர் பாண்டிய மன்னன் வேற இருப்பாங்க. அவங்க யாருன்னு தெரியல.
ஆமா,
சோ இது வந்து நெறைய கன்ஃப்யூஷன். அவங்கள பத்தி ஒரு ஜட்ஜ்மென்ட்க்கே நம்ம வர முடியல. சோ நீங்க சொல்றீங்கன்னா இப்ப தெரிஞ்சிரும் அது.
சரிதான். இவங்க யாரு பழுவேட்டரையருடைய மனைவியா இந்த கதையில அறிமுகமாகி நீங்க பார்த்திருப்பீங்க நிச்சயமா.
ஆமா. கண்டிப்பா. ஆமா. ஆமா.
இதுக்கு முன்னாடி அறிமுகம் நீங்க திரைப்படத்துல பார்த்திருக்க வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
ஆமா.
ம்.
ஆனா ஆழ்வார்க்கடியாருக்கு வந்து முன்னாடி தன்னுடைய சகோதரி மாதிரி அவங்க அப்படிதான் எங்க வீட்டுல நாங்க வளர்ப்பு மகளா வளர்த்தோம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு.
ஆமா. வளர்த்தோம். ஆமா. ம். ம்.
அதன் பிறகு இவங்க தொடர்ந்து பழுவேட்டரையருடைய மனைவியா நிறைய அந்த சோழ அரசர் குலத்துல இருந்துகிட்டே பாண்டியர்களுடைய உதவி படைகளுக்கு உதவி செய்துட்டு இருப்பாங்க.
ம். ம்.
எதனாலன்னா
ம்.
இவங்க பாண்டியர் குலத்தை சேர்ந்தவங்க அப்படின்ற மாதிரி தான் இந்த கதையில வரும். இது கதையினுடைய அந்த கதை வாசிக்கும் பொழுது கடைசியா தான் இந்த முடிச்சு அவிழும்.
ஓகே. கடைசில வரும். ஓகே, ஓகே. ஆஹா.
முன்னாடி வந்து நம்ம எல்லாருமே வேற மாதிரி தான் பார்ப்போம்.
ஆமா.
ஏன்னா சுந்தர சோழர் ஒரு கட்டத்துல தன் ஒரு அரசர் என்ற ஒரு பதவியை ஏத்துக்கிறதுக்கு முன்னாடி சின்ன வயசுல
ம். முன்னாடியே. ஓகே. ம்.
கடல்ல இருந்து வரும் பொழுது கடல்ல திடீர்னு குதிச்சிருவாரு.
ம்.
அப்படி குதிச்சவர் ஒரு தீவுல போய் ஒதுங்கிடுவாரு.
ஓ. ம்.
அந்த தீவுல யாருமே இருக்க மாட்டாங்க.
ம்.
அந்த தீவுல ஒரு ஊமை பெண் இருப்பாங்க.
ம்.
இவருக்கு ஒரு ஆபத்து, ஒரு விலங்கால ஒரு ஆபத்து வரும். அதுல இருந்து இவரை காப்பாத்துவாங்க அந்த ஊமை பெண்.
ம். ம்.
காப்பாத்தின பிறகு இந்த தீவுல யாருமே இல்லாததுனால இவங்க ரெண்டு பேரும் தான் நெருங்கி பழகுவாங்க.
ம்.
அப்படி நெருங்கி பழகினதுனால இவங்களுக்கு பிறந்த, அதாவது அந்த மந்தாகினின்னு ஒரு தாய், ஊமை ராணின்னு சொல்லுவாங்க இந்த கதைப்படி.
ராணி. ஆ. ஆமா. ஆ.
அப்புறம் இலங்கை அரசினும் சொல்லுவாங்க.
ஓ! இலங்கைக்கு அவங்க அரசி.
இல்ல இல்ல இலங்கையில இருந்து வந்ததுனால இலங்கை அரசினும் சொல்லுவாங்க.
ஆ. வந்ததுனால. ஓகே. ஆ. ம்.
இந்த மந்தாகினி தாய் இவரை காப்பாத்தினதுனாலையும் இவங்களுக்குள்ள ஒரு நெருக்கம் இருந்ததுனாலையும் அவங்களுக்கு பிறந்த குழந்தை தான் நந்தினி.
ம். ம். ஓகே.
அதனால இவங்களும் சுந்தர சோழருடைய மகளோன்ற ஒரு சந்தேகம் இடைப்பட்ட காலத்துல ஏற்படும்.
ம்.
ஆனா கதையினுடைய கடைசியில தான் தெரியும் இவங்க ஒரு பாண்டிய அரசருடைய மகள் அப்படின்ற மாதிரியான ஒரு செய்தி வரும்.
மகள்.
இது எப்ப தெரியும்னா மதுராந்தகர்னு ஒரு கதாபாத்திரம் வரும்.
ம். ம். ம்.
அந்த கதாபாத்திரத்துக்கிட்ட கருத்திருமன் வந்து சொல்லுவாரு, இவங்க யாருன்ற ஒரு கேள்வி இடையில எழும்.
ம். ம்.
மதுராந்தகர்ன்றது நீங்க இப்ப வரை என்ன நினைச்சிட்டு இருப்பீங்கன்னா இவரும் அந்த சோழ குலத்தை சேர்ந்தவர்ன்னு தான் நினைச்சிட்டு இருப்பீங்க.
ம். ஆமா.
உண்மையிலேயே இந்த மதுராந்தகருக்கு பின்னாடி ஒரு பெரிய கதை இருக்கு.
ம்.
அவர் பாண்டிய வம்சத்தை சேர்ந்தவர்ன்ற ஒரு செய்தி வந்து வெளிப்படும்.
ம்.
அப்போதான் இவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தங்கைகள், இரட்டை குழந்தைகள்.
ம். ஓ!
அதனால இவங்க நிச்சயமா பாண்டிய குலத்தை சேர்ந்தவங்கன்றது தெரியும்.
ம். அப்ப மதுராந்தகம் ம மதுராந்தகரும், நந்தினியும் அண்ணன், தங்கச்சி இல்லன்னா இரட்டையர்கள்.
ஆமா, அந்த ஒரு உறவு, ஆமா இரட்டையர்கள், அந்த ஒரு பொருள்ல தான் இந்த கதையில நம்ம பின்னாடி பார்ப்போம்.
ஓகே. ஆ. ஓ!
இப்படி இருக்கும் பொழுது நம்ம எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருப்போம்னா வீரபாண்டியருடைய காதலின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருந்திருப்பாங்க.
ஆமா. ஆமாமா.
அவருடைய உயிருக்காக இவங்க போராடுவாங்க. அவருடைய உயிரை வந்து ஆதித்த கரிகாலர் வந்து கொல்ல வரும் பொழுது இல்ல கொல்லாத, அவர் என்னுடைய காதலர் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா. காப்பாத்திருந்தாங்கன்னா ம்.
ஆனா உண்மையிலேயே இந்த பெண் யாரையுமே திருமணம் செய்துக்கல. பழுவேட்டரையர், பெரிய பழுவேட்டரையரை தான் இவங்க திருமணம் செய்திருப்பாங்க.
ஓகே. ம்.
இது எப்போ தெரியும்னா கடைசியா பழுவேட்டரையர், அதாவது ஆதித்த கரிகாலர் வந்து இறந்த பிறகு ஒரு சிக்கல் வரும். அப்போ வந்து அந்த பழுவேட்டரையர் கிட்ட சொல்லாம அந்த பிரச்சனையில இருந்து நான் விலகி போக மாட்டேன்னு அவரையும் ஒரு இடத்துக்கு காப்பாத்தி கொண்டு போய் அவர்கிட்ட நான் இதுவரை உங்களுக்கு உண்மையான ஒரு நல்ல மனைவியா, அதாவது நான் உங்களுக்கு எந்த விதத்திலையும் துரோகம் செய்தவளே கிடையாது அப்படின்ற மாதிரி அவங்களுடைய அந்த கதை வரும்.
ம். ம். ஓகே.
அப்பதான் தெரியும் இவங்க உண்மையிலேயே இவருடைய மனைவியா தான் இந்த கதையில வந்திருக்காங்க அப்படின்றது.
ம். இருந்திருக்காங்க. ம், ம். ஓகே.
அதுவரை இவங்க யாருன்ற ஒரு சந்தேகம் எல்லாருக்குமே எழும். இவங்க இந்த நாட்டை சேர்ந்தவங்களா, அந்த நாட்டை சேர்ந்தவங்களா, இப்படி எல்லாம்.
ம். ம்.
இவங்களுக்கு ஏன் இவ்வளவு ஒரு கோபம் வந்ததுன்னா, சின்ன வயசுல இவங்க ஒரு பெருமாள் அஹ் வழிபடக்கூடியவர்களுடைய வீட்டுலதான் வளர்ந்திருக்காங்க.
ம். ம். வீட்ல தான் வளர்ந்துருக்காங்க. ஆமா.
இவங்களும் நல்ல ஒரு பெருமாள் பக்தரா தான் வளருவாங்க.
ம்.
திருமாலை வணங்கக்கூடிய ஒரு பக்தரா தான் வளருவாங்க.
ம்.
ஆண்டாள் நாச்சியார் மாதிரி இவங்களும் வந்து இறை பக்தியில நல்ல ஒரு பெரிய நபரா வரக்கூடிய வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி எல்லாமே சொல்லிட்டு இருப்பாங்க.
ம். ம். ம்.
ஆழ்வார்க்கடியாரும் அப்படிதான் நம்புவாரு, அப்படியே வந்துடணும் சொல்லுவாரு.
ம். ம். ம்.
ஆனா சின்ன வயசுல செம்பியன் மாதேவி இருக்காங்க இல்லையா, அவங்க இந்த பொண்ணை கொண்டு வந்து இவரும் உன்னுடைய ஒத்த வயதுதான், இவளையும் உன்னோட விளையாட்டுக்கு சேர்த்துக்கன்னு குந்தவை தேவி கிட்ட விடுவாங்க.
ம். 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 ம்.
ஆனா குந்த இவங்க ரெண்டு பேருமே பேரழகிகள்.
ம். ஆமா, ஆமா.
குந்தவை தேவிக்கு பிடிக்காது.
ம்.
ஒருவேளை இவங்களுடைய அழகினால பிடிக்கலையா அதெல்லாம் நமக்கு தெரியாது.
ம்.
ஆனா என்னன்னா ஆதித்த கரிகாலர் அண்ணனாச்சா குந்தவை தேவி அவர்கிட்ட சொல்லுவாங்க, அண்ணா எனக்கு இவளை பிடிக்கவே இல்லை அப்படின்னு.
ம்.
அப்ப அவர் சொல்லுவாரு, ஏன் அவ அழகாதான் இருக்கா, அவ்வளவு நல்ல பொண்ணுதான், நல்லாதான் இருக்கா அப்படி எல்லாம் சொல்லுவாங்க. எப்பவுமே இந்த அண்ணன் தங்கைனா கொஞ்சம் அப்படி வாடுறதெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் கிடையாதுன்னு சொல்லும் பொழுது, ஆனா உண்மையாவே ஆதித்த கரிகாலருக்கு நந்தினியை பிடிக்கும், ரெண்டு பேருக்குமே பிடிக்கும்.
ஆமாமா. ம். ம்.
ஆனாலும் என்ன காரணம்னே தெரியாது, இடைப்பட்ட காலத்துல அங்கிருந்து போயிடுவாங்க.
ம்.
சின்ன வயசுல இருந்தே குந்தவை அடிக்கடி என்ன சொல்லுவாங்களா, நாங்க அரச குலத்தை சேர்ந்த பிள்ளைகள், எங்க கூட சேர்ந்து நீ எப்படி விளையாடலான்ற மாதிரி கேக்குற மாதிரியான ஒரு இதெல்லாம் வரும்.
ம். ஓகே.
அப்ப உங்களுக்கே தெரியும் இல்லையா, எப்பவுமே நம்ம மேல வந்து அந்த குழவி கொட்டிட்டே இருந்தா அந்த நஞ்சு வந்து இறங்கிடும்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படிப்பட்ட ஒரு கதாபாத்திரமா தான் இந்த நந்தினி கதாபாத்திரம் வந்து முழுக்க முழுக்க மாறும்.
ஆமா. ம்.
சின்ன வயசுல இப்படிப்பட்ட ஒரு அழுத்தங்களுக்கு இடையில தான் வளர்ந்திருப்பாங்க.
ம்.
ஒரு காலகட்டத்துல இந்த பாண்டியனை திருமணம் செஞ்சுக்க போறேன்னு சொல்லியிருப்பாங்க.
ம்.
ஆனா அவங்க அவரையும் வந்து இவங்களுடைய கண்ணுக்கு நேராவே வெட்டி வீழ்த்திட்டு போயிடுவாரு ஆதித்த கரிகாலர்.
சரி. ம். ம்.
அதுக்கு பிறகு இவங்க என்ன ஆவாங்கன்னா, இவங்களை கொல்ல முயற்சி செய்வாங்க.
ம்.
பாண்டியருடைய உதவி படைகள்ல இருந்து நாலு பேர் இவங்களை வந்து கை காலெல்லாம் கட்டி போட்டு தீயில தூக்கி போட முயற்சி செய்யும் பொழுது நானும் இவருடைய மரணத்துக்கு பழி வாங்குறதுக்காக காத்துட்டு இருக்கக்கூடியவதான் அப்படின்னு அவங்களுக்கெல்லாம் செய்கை மூலமா ஏதோ எப்படியோ வெளிப்படுத்துவாங்க.
ம். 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 ம்.
அதுக்கு பிறகுதான் இவங்களை உயிரோடவே விடுவாங்க.
ம்.
அப்படி உயிரோட நடுக்காட்டுல விடும் பொழுது நடுக்காட்டு அந்த வழியில பழுவேட்டரையரும் அவருடைய படைகளும் அந்த வழியா போயிட்டு இருக்கும் பொழுது நந்தினி அங்க தனியா நிப்பாங்க. அப்ப யார் இந்த பெண்ணுன்னு விசாரிப்பாரு. விசாரிக்கும் பொழுது எனக்கு பெற்றோர்கள் யாருமே கிடையாது, எனக்குன்னு யாருமே கிடையாது, நான் ஒரு அனாதை அபலை பெண்ணு சொன்னதுமே பழுவேட்டரையர் சரி நீ வா, நான் உன்னை பாதுகாப்பா நான் அழைச்சிட்டு போறேன்னு சொல்லுவாரு. அப்பதான் எப்படி ஒரு வயதுடைய பெண்ணை பாதுகாப்பா ஒரு ஆண் அழைச்சிட்டு போனா அன்றைய காலகட்டத்துல இது ஏற்புடையது இல்லை இல்லையா? அதன் காரணத்தினாலதான் பழுவேட்டரையர் தன்னுடைய மனைவியா அவரை திருமணம் செய்து மனைவியா தன்னுடைய சொந்த நாட்டுக்கு தன்னுடைய அரண்மனைக்கு அழைச்சிட்டு போறாரு. இது நந்தினிக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாகுது. ஏன்னா பழுவேட்டரையர் அப்படின்னு சொல்றவங்க சோழர் குலத்தை பாதுகாக்கக்கூடிய மிகப்பெரிய பொறுப்புல இருக்கக்கூடியவங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்துனா அவங்களுக்கு முன்னாடி இவங்க தான் தாங்கி பிடிப்பாங்க. அந்த அளவுக்கு நெருக்கமானவங்க. ஆக அவங்களுடைய இடத்துக்கே போகக்கூடிய வாய்ப்பு கிடைச்சதுனால நந்தினியும் பெரிய பழுவேட்டரையரை திருமணம் செய்துக்கிட்டு சோழ அரசாங்கத்துக்குள்ள போயிடுறாங்க. நீ யாரு என்னன்னு கேட்கும் பொழுது ஒரு அபலை பெண் கிட்ட அவளுடைய பின்புலம் எதையுமே இவர் கேட்க மாட்டாரு. நான் உன்னை திருமணம் செய்துக்கிறேன்றத ஒத்துப்பாரு.
ம்.
எனக்கு யாருமே இல்லைன்னு சொல்லும் பொழுது இவர் திருமணம் செய்து இவருடைய அரண்மனைக்கு அழைச்சிட்டு வந்துருவாரு.
ம். ம்.
அதனாலதான் இவர் ஒரு வயதான பெண் வயதானவரை திருமணம் செய்துக்கிட்டாருன்றதுனால.
திருமணம் செய்து ஆமா. அந்த கேள்வியும் இருந்துச்சு.
ஆமா.
ம்.
அதன் பிறகு இவங்க இடத்துல இருந்துகிட்டே இவங்களுடைய பொன் பொருள்களை எல்லாம் பாண்டியருடைய உதவி படைகளுக்கு இந்த மந்திரவாதின்ற பேர்ல வருவார் இல்லையா, அவருக்கு கொடுத்துட்டே இருப்பாங்க.
ம்.
அவங்கதான் அந்த நாலு பேரும் அவங்களுக்கு அடிக்கடி கொடுத்து கொடுத்து இலங்கைக்கு போறதுக்கு வர்றதுக்கு இவங்களை எதிர்த்து, அதாவது சோழர்களை எதிர்த்து செய்யக்கூடிய எல்லா செயல்களுக்கும் இவங்க உதவி செய்துட்டு இருப்பாங்க.
ம். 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 ம்.
இவங்க ஒரு காலத்துல ஆதித்த கரிகாலர்கிட்டையும் கேட்பாங்களாம், எப்படின்னா நீ வந்து எல்லாரையும் தாண்டி அரசாட்சியில நீ உட்கார்ந்தீன்னா உனக்கு இணையா என்னை உட்கார வச்சீன்னா எனக்கு வந்து எந்த ஆட்சேபனையும் இல்லை, நான் உன்னை திருமணம் செய்துக்கிறேன்ற மாதிரி சொன்னதாக சொல்லுவாங்க.
ம். ஓ! சரி. சோ அப்ப நந்தினிக்கும் வந்து அந்த அரசாங்கத்துக்கு மேல
இல்ல அரசாங்கம் மேல, ஏன்னா எனக்கு அரசு பதவி வேணும், அதனாலதான் இவரை பழுவேட்டரையரை திருமணம் செய்துக்கிறாங்களே.
ம். திருமணம் செய்திருக்காங்க.
ஏன்னா அந்த கம்பீரத்தோட நான் வாழணும், நீ எந்த இடத்துல நான் இங்க விளையாட தகுதி இல்லைன்னு சொன்னியோ அந்த இடத்துல நான் வாழ்ந்து காமிக்கிறேன்ற அந்த ஒரு ஒரு எண்ணம் ஏற்படும் இல்லையா?
ம். வாழ்ந்து
அப்படிப்பட்ட ஒரு கதாபாத்திரமா தான் காமிப்பாங்க.
ம். Okay, okay.
மீண்டும் மீண்டும் அவங்கள வந்து மனச வருத்தக்கூடிய செயல்களே நிறைய நடந்திருக்கும்.
செயல்னால. சோ ஒரு சின்ன விஷயம். அது வந்து உள்ள இருந்து இருந்து
அதோட மட்டுமே முடியல இல்லையா?
ம்.
தொடர்ந்து நான் இன்னொருத்தரை திருமணம் செய்துக்க போறேன், அவரை விட்டுடுன்னு கேட்கும் பொழுது சரி நான் இதுல இருந்து விலகிட்டேன், நான் வேற ஒரு பக்கம் போறேன்னா அதுவும் விடலை இல்லையா?
ம். ம்.
அதன் பிறகு ஒரு வாரியா இவங்களுக்குமே தெரிஞ்சிருக்கலாம், அவங்க பாண்டியர் குலத்தை சேர்ந்தவங்கன்னும் தெரிஞ்சிருக்கலாம்.
ம்.
சரி நம்மளுடைய அரசாட்சியை நாம பாதுகாக்கணும்ன்ற அந்த எண்ணம் கூட இருந்திருக்கலாம் இல்லையா?
ம். ம். ம்.
அந்த வகையில அவங்க முழுக்க முழுக்க பாண்டியர்களுடைய உதவி படைகளுக்கு உதவி செய்யக்கூடிய ராணியா தான் அவங்கள ராணின்னே சொல்லுவாங்க அந்த பாண்டியருடைய உதவி படைகள் எல்லாம்.
ம். ம். ஓ! சரி, ஓகே.
அதனாலதான்
அப்போ நந்தினிக்கு எப்ப தெரிஞ்சுச்சு அவங்களும் வந்து பாண்டிய நாட்டை சேர்ந்தவர்கள்?
அது அந்த கதையில இவங்களுக்கு எப்ப தெரியும்ன்றதே சொல்ல அந்த ஒரு விளக்கமே இருக்காது. அதே மாதிரி இவருடைய தந்தை யார், இவர் தான் இவருடைய தந்தை அப்படின்றத நேரடியா சொல்லவே மாட்டாங்க.
ம். ம்.
கருத்திருமன் கிட்ட கருத்திருமன் வந்துட்டு மதுராந்தகருக்கு சொல்லும் பொழுதுதான் இவங்க ரெண்டு பேரும் இரட்டை குழந்தைகள் அப்படின்றது கடையில க இறுதியில வரும்.
ம். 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 ம்ஹ்ஹ்ம்.
அப்போதான் நமக்கு தெரியும், ஓ அப்ப இவங்களும் பாண்டிய குலத்தை சேர்ந்தவங்க தான் அப்படின்றது அந்த தெளிவு மட்டும் அப்ப கிடைக்கும்.
ம். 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 ம்.
ஆனா இவங்க வந்து போவாங்களே தவிர எங்க இருந்தாங்க, என்ன பண்ணாங்க, அதுக்கப்புறம் இவங்க என்ன ஆனாங்க, அந்த நந்தினி கதாபாத்திரம் அப்படின்றது இந்த கதையில வராது.
ஓகே.
ஆனா கடைசியா சுந்தர சோழருக்கு நந்தினி கிட்ட இருந்து ஒரு செய்தி கொண்டு வந்ததாக சொல்லிட்டு ஆழ்வார்க்கடியார் நம்பி வந்து ஏதோ பேசுவாரு.
ம். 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 ம்.
அப்போ இந்த அம்மா எங்க இருக்காங்கன்றது ஆழ்வார்க்கடியார் நம்பிக்கு தெரியும்ன்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா தெரியாம அவங்க கிட்ட இருந்து செய்தி கொண்டு வர முடியாது இல்லையா?
சொல்ல முடியாது. ஆமா. ஆமாமா.
ஆனா அப்பயும் அவர் கேட்பாரு, எந்த தப்பிச்சு போகும் பொழுதும் நீ இப்பவாவது வந்துடுறியா, நம்ம இறைப்பணியை நோக்கி போயிடலாம்னு கேட்பாரு.
ம். ம். ம்.
ஆனா அந்த அம்மா பாட்டுக்கு குதிரை ஏறி போயிடுவாங்க.
ம்.
அப்படிதான் அந்த கதையில வரும்.
ம்.
நிறைய கதைகளை நான் வந்து விட்டுட்டு தான் சொல்லியிருக்கேன்.
ஆ ஓகே, ஓகே. ஆமா, இன்னும் நம்மளுக்கு இன்னும் நெறைய கேரக்டர்ஸ் வருது.
ஆமா, கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே சேர்ந்து வரும்பொழுது உங்களுக்கே நிறைய விளக்கங்கள் கிடைக்கலாம்.
அதுல நீங்க சொல்ல மாரி வரும்னு நெனைக்கிறேன். ஆமா. சோ நந்தினி வந்து மோசமானவங்களும் கிடையாது, அதுக்கு நல்லவங்களும் இல்ல அப்படின்ற மாதிரி தான் இருக்கு.
இல்ல இல்ல ஆமா, அவங்களுடைய நேரத்துல அவங்க நல்லவங்களா இருக்கலாம்.
ஏன்னா அவங்க இப்படி நடந்துக்கிறதுக்கு காரணம், ஆமா ஆமா, அவங்க அவங்களுக்கு நியாயம் இருக்கு. அவங்க என்ன செய்யறாங்க, எதுக்கு இப்படி செய்யறாங்க அப்படின்றது.
அது அவங்களுக்குன்னு நியாயமா அப்படின்னு சொல்றதை விட நந்தினியுமே கடந்த மூன்று ஆண்டுகளா தூங்கியே இருக்க மாட்டாங்க. ஏன்னா அப்படி அவங்க தூங்கும் பொழுதெல்லாம், தூங்கணும்னு நினைச்சு படுக்கும் பொழுதெல்லாம், கண்ணை மூடும் பொழுதெல்லாம் வீரபாண்டியனுடைய தலை தலை மட்டும் அவங்களுடைய கண் முன்னாடி வந்து ஆடுற மாதிரி இருக்குமா. எப்ப என்னுடைய மரணத்துக்கு நீ பழி வாங்க போற அப்படின்ற அந்த கேள்வியை திரும்ப திரும்ப அவங்கள பார்த்து கேட்டுக்கிட்டே இருக்குமா. நம்ம உரையாட ஆரம்பிக்கும் பொழுது நீங்க ஆரம்பத்திலேயே இதை கேட்டிருப்பீங்க, மீன் சின்னம் பொறித்த இந்த வாளை பார்த்ததும் நாங்க எல்லாருமே அப்படியே ஆச்சரியப்பட்டுட்டோம்னு சொல்லியிருப்பீங்க. அந்த வாள் பாண்டியர்களுடைய வாள். அவங்க எல்லாருமா சேர்ந்து ஒரு நாள் ஒரு இரவு கூட்டம் போட்டிருப்பாங்க. இவங்க யாருக்குமே தெரியாம தலை, அதாவது சோழர் குலத்தை சேர்ந்த யாருக்குமே தெரியாம ஒரு நாள் இரவு பல்லக்குல தலைவிரி கோலமா நந்தினி அந்த பாண்டிய உதவி படைகள் இருக்காங்க இல்லையா, அவங்க கூட காட்டுல போய் சந்திப்பாங்க. அப்படி சந்திக்கும் பொழுது அந்த கூட்டத்துல பாண்டியருடைய வீரபாண்டியருடைய மரணத்திற்கு யார் பழிவாங்க போறாங்கன்ற ஒரு கேள்வி எழும். அப்போ ஒரு சின்ன குழந்தை உட்கார்ந்துருக்கும். அந்த குழந்தை கையில ஒரு வாளை கொடுத்திருப்பாங்க. அந்த வாள் யார் கையில அந்த குழந்தை கொடுக்குதோ அவங்கதான் வீரபாண்டியனுடைய மரணத்துக்கு பழி வாங்கணும்ன்றதுதான் அந்த கூட்டத்துல எல்லாரும் கலந்து ஆலோசிச்சு முடிவு செய்திருப்பாங்க. அந்த வாளை அந்த குழந்தை கொண்டு வந்து நந்தினி கையில தான் கொடுக்கும். நீ தானே என்னோட அம்மான்னு எல்லாம் கேட்கும் அந்த குழந்தை. என்னோட அம்மான்னு சொல்லிட்டு இவங்க யாரோ இருக்காங்க, நீ வா, நம்ம நீ என் கூடவே வந்துடுன்னு சொல்லி எல்லாம் அந்த குழந்தை கேட்கும். அந்த தருணத்துல, அதாவது அந்த இரவு கூட்டத்துல அது நடக்கும். அந்த தருணத்துல அந்த குழந்தை யாரு கையிலயும் கொடுக்காம அந்த வாளை கொண்டு வந்து நந்தினி கையில கொடுக்கும். அந்த வாளை தான் நந்தினி தன்னுடைய அறையில யாருக்கும் தெரியாம அப்பப்போ எடுத்து இந்த வாளை கொண்டுதான் நான் வீரபாண்டியனுடைய மரணத்துக்கு பழிவாங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாளை அவ்வளவு பாதுகாப்பா வச்சிருப்பாங்க. அந்த வாளும் கூட அவங்க ஒவ்வொரு நாள் தூங்கணும்னு நினைச்சு கண்ணு மூடும் பொழுதெல்லாம் அந்த வாளும் ஆடுமா, இந்த வாளை கொண்டு நம்ம அவருடைய மரணத்துக்கு பழிவாங்கணும்ன்ற அந்த எண்ணம். இது எப்போனா கடம்பூர் மாளிகை சந்திப்பு, அதாவது கடம்பூர் மாளிகையில ஆதித்த கரிகாலரும் நந்தினியும் மற்ற இன்னும் சிலரும் சந்திக்கக்கூடிய ஒரு ஏற்பாடு நடந்திருக்கும். அன்று இரவு மணிமேகலையோட நந்தினி பேசிட்டு இருப்பாங்க. பேசிட்டு எல்லாரையும் போக சொல்லிட்டு தனியா படுக்கணும்னு சொல்லி படுப்பாங்க. அப்படி படுக்கும் பொழுது அவங்களுடைய கண் முன்னாடி அவங்கள தூங்க விடாம இந்த காட்சி வருமா. ஐயோ என்னை தூங்க விட, என்னை தொந்தரவு பண்ணாத ஏன்னு சொல்லி நந்தினி புலம்புவாங்க. அப்பதான் தெரியும். இன்னும் சொல்ல போனா நந்தினிக்கு ஒரு கட்டத்துல நாம பழிவாங்க வேண்டான்ற எண்ணம் கூட ஏற்படும். இது வந்து வந்தியத்தேவரால ஏற்படக்கூடிய எண்ணம். வந்தியத்தேவர் சில உண்மைகளை வந்து நந்தினி கிட்ட சொல்லுவாரு. அப்போ நந்தினி கேட்பாங்க என்னன்னா, சரி நான் பழி வாங்கல, இதுக்கு பதிலா என்னுடைய அம்மாவை என் கண்ணுல காமிக்கிறியான்னு கேட்பாங்க. ஏன்னா நந்தினியை பொறுத்தவரை தன்னுடைய தாய் தகப்பன் யாருன்னே தெரியாம வளர்ந்திருப்பாங்க சின்ன குழந்தையில இருந்து. தன்னுடைய தாய் யாருன்னு தெரியும் பொழுது அவங்கள ஒரே ஒரு முறையாவது நான் நேரா பார்க்கணும், எனக்கு காமிக்கிறியான்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்குள்ள ஏக்கமும் இருக்கும், அன்பும் இருக்கும். கோபம் கோபம் வர்றதுக்கு தான் பல காரணங்கள் சொல்லியிருக்கோமே. சின்ன வயசுல இருந்தே நிறைய அடிபட்டிருக்காங்க மனசளவுல, அதனால அந்த கோபமும் இருக்கும். இதெல்லாம் சேர்ந்த ஒரு கதாபாத்திரமா தான் நம்ம நந்தினியை இந்த கதையில பாக்குறோம். இது எல்லாம் சேர்ந்துதான், அதாவது தனக்குரிய அந்த வெறுப்பு மட்டும் காரணம் இல்லாம அந்த தலை ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு நாளும் அவங்கள தூங்கவே விடாம தொந்தரவு பண்ணுதுன்னா அவங்களுக்கு அது மனசளவுல எவ்வளவு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்ன்றதை நாம கேட்கவே வேண்டாம் இல்லையா?
ம் சரி விஜி, இப்போ நம்ம பூங்குழலி நந்தினி அவங்க ரெண்டு பேரையும் நல்லா பார்த்துட்டோம். அடுத்ததா நம்ம வந்து குந்தவை, இவங்கள பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
குந்தவை இவங்க ஆமா
ரொம்ப அழகான ஒரு பெண்ணு, ரொம்ப வசீகரமானவங்க, அதே சமயம் ரொம்ப புத்தி கூர்மை உள்ளவங்க மாதிரியும் எனக்கு தெரியுது.
ஆமா.
ஸோ இவங்கள பத்தி இன்னும் கொஞ்சம் சொல்லுங்க.